எடி, உங்க அக்காவை அப்படி எழுப்பிட்டு வாட்டி. ஒரு நல்ல நாள் கொள்ள நாள் அதுவுமா கடந்து உறங்கத பாரு.
எந்திரிச்சாச்சுன்னு தான் நினைக்கேன். எப்பமா பொங்கல் பொங்கும்?
இருட்டி இரு இரு, மேல வந்துட்டு இப்ப பொங்கிரும் நினைக்கேன். அழகி, உன்னை வச்சுதான் பொங்கல் விடுதேன். நாளைக்கு அழகிக்கு மாட்டு பொங்கல். அழகிக்கு என்ன வேணும்? அம்மாவா வேணும். அழகி கூட நான் எப்பவும் இருப்பேன்.
எம்மா, அது அம்மான்னு தான் எப்பவும் சொல்லும். அது அம்மா வேணும்னு ஒண்ணு ஒண்ணு வேணும்னு சொல்லல. அழகிக்கு என்ன வேணும் அழகிக்கு என்ன வேணும்னு கேளு. எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்காத. வாய் பேச முடியாத அதுக்கிட்ட கேளு.
எடி, வாய் பேச முடியாத, வாயை கிழிச்சிருவேன். என் அழகி என்ன பேசுவான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏங்க பொங்கல் பொங்க விட்டு கொலை விடு கொலை விடு.
பொங்கு பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் டீ. அவ இப்பதான் எந்திரிச்சு எந்திரிச்சிட்டியா? சேலை கட்டி இருக்கியா? எப்ப ஏன் ஓடுதே?
ஏ கண்ணு, பொங்கல் பொங்கிட்டு போல இருக்கு, உள்ள அங்க வா, அறுத்து கிழிச்சு போடுவா இப்போ.
நீ போப்பா, நான் வாரேன். இல்லட்டி சேலை எடுக்க பைசா கேட்டதுக்கு எங்க அப்பா தரவே இல்ல. இப்பதான் எந்திரிச்சு இங்கே உட்கார்ந்துருக்கேன். அரிசி அரிசி ஏடி இளைவ, உள்ள தேங்காய் திருவி வச்சிருக்கேன், சக்கரை இருக்குது, அதையும் நல்லா போட்டு இது பண்ணிட்டு இடிச்சு எடுத்துட்டு வா. இப்ப போடணும், போட்டு அழகா வெந்துரு சீக்கிரத்துல. போ போ.
சோ இப்பதானே வந்து இருந்தேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தான் அவன் வராம உள்ளேயே இருந்திருக்கா.
ஐயோ, குளிக்கலன்னா குளிருது. ஐயோ, பெரிய கொட்டாவி. லே, அழகா இருக்கு பத்தியால. கோலத்தை மிதிக்காம போங்களே. ஐயா, நாங்க ஒண்ணு மிதிக்கல, பெரிய கோலம். அதான் பொங்கல் தான் முடிய போகுதுல்ல. ஏல வா, நம்ம அடுத்த வீட்டுக்கு போய் பாப்போம். இந்த அத்தை ஏசி போடுவாவ. ஏடி, எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஒண்ணு இல்லடி, எங்க அம்மா கோலம் பார்க்க விடவே மாட்டுக்காவ. யாராவது தூக்கிட்டு போயிருவேன்னு சொல்லிட்டாவடி. தெரு முழுக்க அழகழகா கலர் போட்டு கோலம் இருக்கு, பார்க்கவே விட மாட்டுக்காவ. எங்க கூட வா, பார்த்துட்டு வருவோம். எங்க அம்மா ஏசுவாவ. ஏடி, உங்க அம்மாட்ட சொல்லாம வாட்டி. தெருவுல தானே சுத்திட்டு இருக்கோம், வா. கோலம் எவ்வளவு கோலம் இருக்குன்னு நினைக்க. பக்கத்துல உரியடி திருவிழாலாம் நடக்குது டி. வா. வேண்டாம், எங்க அம்மா ஏசுவாவடி. சரியான பியாச்சியா இருக்கும் போல இருக்குது. ஏடி, நானே எங்க அம்மாட்ட சொல்லாம தான் வந்திருக்கேன். எங்க அம்மா எப்படி என்ன தூக்கி போட்டு மிதிப்பா தெரியுமில எங்க அம்மைய பத்தி. நானே சொல்லாம வந்திருக்கேன். உங்க அம்மா யாச தானே செய்வாங்க. வாட்டி உதா நேராக விட்டு வா, பார்த்துட்டு ஜல்லிக்கட்டு பார்க்க போகணும். ஆமால்ல. ஏடி, நீ வாரியா வரலையா? உரியடி பார்க்கணும், ஜல்லிக்கட்டு பார்க்கணும், நிறைய வேலை இருக்கு. வந்தேனா போலாம், இல்லைன்னா இங்க இருந்து அழுதுகிட்டே ஊதா சீக்கிரம் வா, நேரம் ஆகுது. ஊதா நில்லுட்டு எங்க அம்மிட்ட ஒருக்க கேட்டுட்டு வரேன். உங்க அம்மிட்ட கேட்டா விடாது. வாரேன்னா சீக்கிரம் வா, நாங்க அங்க நிப்போம். எடி ஜல்லிக்கட்டு பார்க்க போவோம் வாட்டி சீக்கிரம். ஒரே அடி பார்த்துட்டு தான் ஜல்லிக்கட்டு பார்க்க போறோம். நீ எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியும். சுருதி கிருதி எல்லாம் வருவான்னு தானே போற. அங்க போய் நின்னுட்டு அவளை திட்ட வச்சு என்ன கலத்தி விடலான்னு பார்த்தேன்னு வை, அதோட முடிஞ்சு வச்சுக்கோ. சீக்கிரம் வாடி. எல்லார் வீட்லயும் பிள்ளைகள எல்லா இடமும் விடுதாவ. எங்க வீட்ல மட்டும் ஏன் தான் என்னை இப்படி அடைச்சி அடைச்சி வச்சு வளர்த்துட்டு இருக்காவ எங்க அம்மா. இந்த பிள்ளை ஜாலியா ஊர் சுத்துது, நான் மட்டும் இப்படி பாவம் போல வாசல்ல உட்கார்ந்திருக்கேன்.
சொல்லுல. ஆ பொங்கல் போக ஒரு மாதிரி போனதால இப்ப எதுக்கு போன போட்டா? ஆமா நெஞ்சொலி தானே வாடி வந்து என்ன யார் சொன்னா? ஏ நான் சரியாயிட்டேனா என்னவோ வழி இருந்ததுல படுத்து கிடந்தேன். நீ பத்தாயிரம் ரூபாய் அனுப்புன உடனே எல்லா வழியும் பறந்துரும் நினைச்சு கிடக்கியோ? எட்டி என்ன யாரும் வந்து பார்க்கறதுக்கு வழி இல்லை. ஏ பொங்கலும் மேல வரலையா? இல்ல நான் வாடி சாடிக்கிட்டு வந்துருவான் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட போறந்துட்டு உங்க இது எல்லாருக்கும் தெரியும். கெட்டி கொடுத்து ஆ சரி இப்ப எனக்கு போன போட்டேன். பொங்கல் வைக்கல ஒன்று வைக்கல போன வா.
ஏட்டி தாட்டி
என்ன தேவை எனக்கு கொஞ்சம் இல்லை. என்ன வேணும் நம்மளுக்கு? கரும்பு நானே பிக்க முடியாம பிச்சு வச்சு கவுச்சி துப்பி கிடக்க. கரும்பு பிக்கிறவங்க பிச்சு தின்னும். ஆ
கரும்பு இல்ல, மோவன் பத்தாயிரம் ரூபாய் தந்தாமலாட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் தாட்டி நீ தான் ஆஸ்பத்திரிக்கு போகல இல்ல.
ஹலோ நீ சொல்லல ஆஸ்பத்திரிக்கு போகல எனக்கு சரியாயிட்டுல. பத்தாயிரம் அந்த பத்தாயிரம் ரூபாய் தந்ததே இது பத்து வருஷத்துக்கு சொல்லி சொல்லி காட்டுவேன்னா ஆ பெத்த பாவத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தந்துக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்கியா நீ? ஆஸ்பத்திரி போ தஞ்சி அதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகல எல்லாம் சரியாயிட்டு போ. போனவை கரும்பு தின்னுட்டு இருக்கோம்ல, நானே கடிக்க முடியாம கடிச்சு தின்னுட்டு இருக்கேன். போனவை போறவு பண்ணு உன் பொண்டாட்டி பிள்ளையில கேட்டதா சொல்லுனா வை வை. ஒரு பத்தாயிரம் ரூபாய் தந்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு நேரம் போன போட்டுருக்கான். ஏ வை நீர் தான் சொன்னேன் ஆஸ்பத்திரிக்கு போகலன்னு. நானே இங்க செலவுக்கு பைசா இல்லாம அல்லாக்க பல்லாக்க புரண்டு திரிஞ்சுக்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடைச்சோன்னு சந்தோஷத்துல இருக்க. நீ போன் பண்ணி சொல்லியிருக்கிற அவன்கிட்ட. அவன் எனக்கு ஒரு வாராயிரம் நேரம் போன போட்டு ஆஸ்பத்திரி போல ஆஸ்பத்திரி நல்லா குத்து கலாட்டுன்னு இருக்கேன். ஆஸ்பத்திரிக்கு போய் இப்ப என்ன செய்யறதுக்கு சும்மா போட்டுக்கிட்டு
ஏட்டி அவன் பத்தாயிரம் ரூபாய் தந்தாமலாட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் தாட்டி உனக்கு மட்டும்தான் அவன் புள்ளையா, எனக்கும் புள்ள தானேடி.
இந்த பைசா வச்சுக்கிட்டு நான் வீட்டு செலவா பாப்பானா இல்ல ஏதோ சாதனத்தை வாங்கி போடுவேனா? ஆ உம்ம கையில ஆயிரம் வாவா தந்தா நீர் எல்லாவனையும் கூட்டிட்டு போய் நல்லா ஊட்டிக்கிட்டு வருவாரு. சாத்த வாயை முடிச்சு போற நல்ல நாள் கொள்ள நாள் அதுவும் வாயோடு குத்து போடணும்னு ரத்தம் ரத்தம் பொச்சுக்கிட்டு போவோம் மனுஷன். இங்க இருந்தா சரியாவாது, நான் போறேன் வெளியில. நிம்மதியா ஒரு கரும்பு திங்க விடுதாரா?
ஒரு ஆயிரம் ரூபாய் தாராளா? நல்லா இருக்கும் போது நான் தானே இவளை பார்த்துக்கிட்டேன். வயசானது என்ன கண்டுக்கிட மாட்டுக்காய்வா. போட்டி போ,
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், பொத்திக்கிட்டு கடை விட்டு உள்ள.
அப்பு ஏன் வீடியோ கால் வான்னு சொன்னா கேட்க மாட்டேங்க. பொங்கல் பொங்கு வந்து பாரேன். வீடியோ கால்லாம் வர்றதுக்கு நேரம் இல்ல, ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்குட்டி, பொறவு பண்ணுதேனா. நானே பாரின்னு பாரின்னு போய் சொல்லிட்டு பயந்து பயந்து போன் பேசிட்டு இருக்கேன். இதுல வீடியோ கால் வேறையா? ஆ நான் பொறவு பண்ணட்டுமா? ஆபீஸ்ல வேலை நிறைய இருக்குது. எப்ப பாரு ஆபீஸ் வேலை ஆபீஸ் வேலை. என்னதான் வேலை பாக்கியோ ஒரு போன வீடியோ கால்ல பேசுனா பேச மாட்டுக்க. சரி வைக்கி பொங்கல் பொங்குவு வைக்கட்டுமா?
ஏ வள்ளி, பொங்கல் பொங்கு பாரு, ஊதி விட்டு கிண்டி விடு.
ஆ சரித்த.
ஏன் மோவன் அப்பு பாலுக்கு போய் மொத மொத கொண்டாடுக பொங்கல் இது. அப்பா சூரிய பகவானே, என் வீட்டுல பொங்கல் பொங்குறது போல சந்தோஷமும் பொங்கணும். பாயாசம் பானையை மாத்தி வச்சாச்சு, விளக்கு தாம்பாளம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எப்பா துணி எடுக்க பைசா தாப்பா. எடி சாமி கும்பிடுற நேரத்துல சாமிய கும்பிடு, துணியெல்லாம் புறவு எடுக்கலாம். பொங்கலுக்கு துணி எடுத்து கேட்டேன், தாரேன்னு சொல்லிச்சு. பொங்கலே முடிய போக ஒரு துணி எடுத்துற மாட்டேங்குது.
அதான் முடியே போகுல கண்ணு. அப்ப அடுத்து எடுத்து தாரே ஒரு வாரத்துல.
அவள எங்க? உங்கள்ட்ட தாங்க. அவள எங்க?
அவ தங்கச்சி பொங்கல் வச்சு முடிச்சுட்டா கூப்பிட்டா அதான் போயிருக்கா. வருவா வருவா, நீ சாமியை கும்பிடு, அதுக்கு முன்னாடி வந்துருவா.
உம்ம தங்கச்சி மட்டும்தான் பொங்கல் வச்சிருக்காளா? வீட்டுல பொங்கல் பொங்கி இருக்குது. கோவத்தை கிளப்பி எல்லாம் எடுத்து வச்சிருக்க. இந்த நேரம் அவளை காணும். அவ்வளவு பேர் இருக்க கூட்டத்துல அவ மட்டும் இல்ல. இதே ஒரு பொழப்ப பச்சி உம்ம தங்கச்சி வேணும்னே பண்ணிட்டு கிடக்கான்னு நினைக்கேன். குடும்பத்துல குழப்படி உண்டாக்குறது. நில்லுங்க திரும்பி.
சரி விட்டுட்டி, நீ தான் திரும்பி நிக்கணும், நான் இனி எங்க போட்டு திரும்பதுக்கு? போ அப்ப சாமியை கும்பிடு.
நீ என்னடி கொஞ்சம் விட்டு அப்படியே அடுக்கலைக்குள்ள போயிருவீங்க, தள்ளி தான் வந்து நில்ல. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு ரகத்துல இருக்கு வப்பா. நான் குளிக்கல மணி கும்பிட்டுட்டு பாயசத்தை தான் நான் சாப்பிட்டுட்டு போய் குளிச்சுட்டு வரேன். நல்ல புத்தி கிடைச்சா போதும். மூஞ்ச மாத்து மூஞ்ச மாத்து. இந்த கோவப்பட்ட மூஞ்சோடி நின்று கும்பிட்டாலே அந்த வருஷமே விளங்க மாட்டேங்குது. அடுத்த பொங்கல் வரைக்கும் இதே சோழியா போயிரும். கடவுளே, மூஞ்ச மாத்திறதுக்கு கொஞ்சம் மன நிம்மதியும் ஆறுதலையும் தாரும் ஐயா. அப்பனே சூரிய பகவானே, உங்களுக்கு தான் நான் வச்சிருக்கேன். பொங்கல் பொங்கி சிந்துனது மாதிரி என் வீட்டுல உள்ள சந்தோஷம். ஐயோ, எப்படி கும்பிட, என் வீட்டுல சந்தோஷமும் பொங்கி சிந்தனும். பா பணவரவு அதிகமாகணும், சண்டை சச்சரவு தீரணும், இந்த உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். பொங்கல் எவ்வளவு இனிப்பா இருக்குவோ அதே போல எல்லா மக்கள் வாழ்வு இனிப்பா இனிக்கணும், இனிக்கணும், இனிக்கணும்.
எது?
ரொம்ப நல்லது. இதோடி வச்ச அவகாசத்தை முடிக்கணும்னு முடிக்கணும்னு கும்பிடு.
உள்ள வாங்க ஆச்சி, இப்பதான் பொங்க வச்சு கும்பிட்டுட்டு இருக்கேன். உள்ள இந்த பக்கம் வாங்க.
ஆ நல்ல மணக்க ஊட்டி எட்டி கும்பிட்டுட்டியா சாமிய?
ஆமா ஆச்சி.
என்ன ஆச்சு உடம்புக்கு கழியலன்னு சொன்னாவ, இப்ப எப்படி இருக்குவு? ஆ பொங்கல்லாம் பொங்குனியல்ல?
உடம்புக்கு நல்லா நல்லா தான் இருக்கேன். சவன் ஒரு பத்து நிமிஷத்துல நேற்றுக்கு என்னவோ மாதிரி ஆயிட்டு போக்குன்னு தான் நினைச்சேன். எப்படியோ காப்பாத்திட்டாரு கடவுள்.
அதைத்தான் நானும் அவள்கிட்ட சொன்னேன், ஆச்சி பொழைச்சிருவாவன்னு இருந்து ஒப்பாரிலாம் வச்சா.
சரி ஆச்சி, கேப்பி பொங்கல் ஆச்சி.
எப்படி பத்ராளி, எனக்கு இந்த வருஷம் தாண்டி கேப்பியோ கேப்பி பொங்கல். ஆ என் மாவன் பத்தாயிரம் ரூபா அனுப்பி விட்டுருக்கான். அதிசயம். ஆயிரம் ரூபா மாசம் மாசம் அவன் தரதுக்கே என்ன என்ன பாடுபடுத்துவான்னு தெரியுமாட்டி. கழுதலன்னு சொன்னு அனுப்பியிருக்கான். நான் தான் ஆஸ்பத்திரிக்கு போகல. சரி நீ வாக்கி சல்லிக்கிட்டு பார்க்க போகணும்ல, அதுக்கு முன்னாடி ஒரு சேலை எடுக்கணும். அது புது சேலை கட்டிக்கிட்டு தான் சல்லிக்கிட்டு பார்க்க போகணும்.
சொல்லிக்கிட்டா ரொம்ப நல்லது.
ஏங்கே நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு நடக்கும்லாங்க, நீர் இறங்கி விளையாடுமுங்க. எனக்கு சேச்சேர்னா நல்ல பணம் பணமா கிடைக்கும். பீரோ கட்டிலு அது இதுன்னு கிடைக்குங்க. நீர் ஆளு கொஞ்சம் பல்கா தானே இருக்கேரு, நல்ல மாடிய பிடிப்பேருங்க, மாடை பிடிப்பேருங்க, ப்ளீஸுங்க.
ஐயய்ய, இது என்ன புது ஆசையா இருக்கு? போயிட்டே இருந்துட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசை பத்து போய் இவை கொல்லலாம் பக்கா. இந்த வேட்டு உள்ளவையெல்லாம் உள்ள விட மாட்டாவ. சும்மா கனவு கண்டுட்டு இருக்காத, விடு. என்ன
ஏங்க இவர் நம்ம சொன்ன ஏதாவது செய்தாரா? ஏங்க சேச்ச மாலை மரியாதையோட இவங்க ஊரே கொண்டாடும்.
துவாத்தாலும் மாலை மரியாதையோட ஊர் கொண்டாடதான் செய்யும். நான் வரல விட்டுரு என்ன.
போறத பேர் ஆசைக்கு ஒண்ணு செய்தாரா? யாச்சி நம்ம போய் ஜல்லிக்கட்டு பார்த்துட்டாவது வருவோம். பொம்பளைகளுக்கு ஜல்லிக்கட்டு வைக்கிறாமல, நம்மளும் உள்ள இறங்கி விளையாடுவோம்ல.
என்னச்சும் பொம்பளைகளை இறக்கணுமா? ம் ரொம்ப நல்லது. மனுஷன் முதுகு சத்து குறுக்கு சத்து கை காலை சத்து கிடக்க பொம்பளையில இருக்கட்டும் குத்து வாங்கி குழ உயிர் போறதுக்கு சொல்லி ஏட்டி போட்டிக்கிட்டு போய் பார்த்துட்டு வருவோம். சரி அதுக்கு முன்னாடி கேப்பி பொங்கல் சொல்லிடுவோம் முட்டி. எல்லாருக்கும் கேப்பி பொங்கல்.
நான் நானும் எல்லாருக்கும் கேப்பி பொங்கல் நல்ல அழகழகா கலர் கலர் கோலம்லாம் விடுங்கோ. நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு பாருங்க, டிவிலையாவது பாருங்க சரியா? அதுக்கப்புறம் என்ன பொங்கல் ஆச்சு?
என்ன பொங்கல் எவனுக்கு தெரியும்? நான் தருகிறத தின்னுக்கிட்டு இருப்பேன், அதுதான் எனக்கு பொங்கல். அடுத்து என்ன பொங்கலோ எவனுக்கு தெரியும்?
போங்காச்சி, காணும் பொங்கல் காணும். அதுக்கு எல்லாரும் ஊர் ஊரா போய் சுத்துங்கோ, புரியுதா? கொடைக்கானலுக்கு தான் போக முடியாது, பக்கத்துல இருக்க எங்கனையும் பக்கத்துல காப்பி கிடைக்காது, போய் காப்பி குடிச்சிட்டு வாங்க குடும்பத்தோடி. எல்லாருக்கும் கேப்பி பொங்கல். ஏதாச்சும் கொலை விடுங்க, அதான் நான் பினிசிங்.
கேப்பி பொங்கல்.
கேப்பி பொங்கல்.